அரோகரா.
கடம்பனுக்கு ஜெயனுக்கு மயில் வாகனனுக்கு அமிர்த பிரியனுக்கு மலை ஆண்டவருக்கு மலை ஆண்டவருக்கு செந்தூர் செந்தில்நாதனுக்கு தரும் பழனி ஆண்டவருக்கு பாலமுருகனுக்கு
அரோகரா. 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 ஹரஹர அரோகரா.
ஓம் ஆதார சக்தி போற்றிவோம். ஓம் ஆமை இருக்கை போற்றிவோம். ஓம் அரவிற்கை போற்றிவோம். சிம்ம இருக்கை போற்றிவோம். தோக இருக்கை போற்றிவோம். தாமரை இருக்கை போற்றிவோம். சூரிய மண்டலம் போற்றிவோம். சந்திர மண்டலம் போற்றிவோம். அக்னி மண்டலம் போற்றிவோம். சக்தி மண்டலம் போற்றிவோம். பராசக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். உன்னை ஒளிய ஒருவரையும் நம்புகிறேன். உன்னை ஒளிய ஒருவரையும் நம்புகிறேன். பின்னே ஒருவரையும் பின்தொடர்ந்து செல்லேன். பன்னிருகை கோலப்பா, பன்னிருகை கோலப்பா, ஒரு நெறியாங்கு வந்து அருளையும் வேலப்பா செந்தில் வாழ்வே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
பாலதண்டாயுதபாணிக்கு
அரோகரா.
சுவாமிக்கு
அரோகரா.
தளம்புவடு தூபம் மறந்தறியே, தமிழோர் இசைபாடல் மறந்தறியே, மறந்தீங்கில் உன்னை மறந்தறியே, உன்னாமம் என்னாவே மறந்தறியேன். உணர்ந்தார் தலையில் வலியுந்துள்வார் உடல் உள்ளூர சூளை தவிர்த்தருளான். அளந்தேன் அறிவே அறிவிக்கல்ல வீரட்டான துறை அம்மானே. இல்லக விளக்கது இருளெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, வல்லக விளக்கது வளம் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் இசை என் அன்பு ஆளிக்கும் ஆறு கொண்டின்புற இன்னம்பாளிக்கும் பிறவியே. உண்டு வந்து மனை புகுந்து குலாவாதம் விளக்கியே மண்டு காதலில் ஆதரத்துறை வைத்தனை செய்தமின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை பெருத்து ஒப்பிலான் அந்த நாயகன் ஒண்டரிக்கையில் அமுது செய்து அளித்துள்ளார். பராய்த்துறமேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலநிலையில் அருமறை சிறப்பின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நலம் செய்கின்ற புன்கழல்கள்
போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவில்லா அளவுமாகி சோதியாய் உணவுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி விண்ணுமோர் வானுமாகி போதியாய் நிற்கும் பிள்ளை பொது நடம் போற்றி போற்றி. தரும் பாலமுருகனுக்கு
அரோகரா.
ஓம் முவிரு முகங்கள் போற்றி, வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஓம் சண்முக கடவுள் போற்றி, சரவணத்தில் உதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, விண்வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. ஓம் பன்னிரு கரத்தாய் போற்றி, பசும்பொன் மா மயிலாய் போற்றி, புண்ணிய கருணை ஆறுமுக பரம்பொருளே போற்றி, கண்ணியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி, என்னிரு கண்ணே கண்ணில் இருக்கும் மாமணியே போற்றி போற்றி. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடேனே. ஏறுமாயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபாடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணமுணர வந்த முகம் ஒன்று,
ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும்.
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் அஞ்சேல் எனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலும் நினைக்கின்றேன் இருகாலும் தோன்றும், முருகா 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 என்று ஓதுவார். வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
முருகனுக்கு தண்டாயுதபாணிக்கு
அரோகரா. அரோகரா.
அரிது தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுகை தடிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம். ஹர நம யானை மீது நீர் கவனித்திரு நீர் வேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது.